வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் சிம்மலக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என கிரக நிலைகளை நாம் ஆராயிற போது, உங்களுடைய லக்னத்திலே ராகு, இரண்டாம் இடத்திலே குரு, நான்காம் இடத்திலே சனி, ஏழாம் இடத்திலே கேது, ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன், பதினோராம் இடத்திலே சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது சிறப்பான பலன்னு தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்தில் ராகு சஞ்சாரம் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல புதன் ரெண்டாம் அதிபதியாக வர்றதுனால பேச்சு இனிமையாக இருக்கும். பேச்சால் வருமானம் சம்பாத்தியம் கூடும். இந்த காலங்களில் பேச்சுவார்த்தையின் மூலமாக வரக்கூடிய பண வரவுகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, ஃபைனான்ஸ் ஸ்டேட்டஸ் கூடும், கேஷ் பேலன்ஸ் அதிகரிக்கும், லிக்விட் கேஷ் கூடும். ஒரு சில நகை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இம்மாதங்களில் உண்டு. மூணாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. பெண்களால் சகாயம் ஆதாயங்கள் உண்டு. குறிப்பாக சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படும். முயற்சிகள், எதிர்பார்க்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். எதிர்பார்த்த செய்திகளும் சாதகமாக வந்து சேரும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், மனை மாற்றங்கள் ஏற்படும். ஊர் மாற்றங்கள் கூட உண்டு. அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவலால் உங்களுக்கு சகாயம் உண்டு. ஒரு லாங் டூர் போக வேண்டிய காலமும் இந்த காலங்களில் உண்டு. நான்காம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம். ஒரு சிலருக்கு ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் அதிபதியாக குரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கிட்டு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகும். அதோட அஞ்சாம் இடம் உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். ஆனால் கடன் கொடுக்கறத தவிர்க்கிறது இந்த மாதம் நல்லது. குழந்தைகளால் சகாயம் ஆதாயங்கள் உண்டு. ஆறாம் அதிபதியாக சனி வர்றாரு. லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சிலருக்கு லோன் கிடைக்கும். அந்த லோனு எதுக்காக அப்ளை பண்ணோமோ அதுக்கான காரியத்துக்கு முழுமையாக பயன்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய தடைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. எட்டாம் அதிபதியாக குரு, அவர் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம், அன்எக்ஸ்பெக்டட் மணி. ஒரு சிலருக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக தனவரவு அல்லது ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி மூலமாக பண வரவு அல்லது வில் மூலமாக பண வரவு வரும். ஒன்பதாம் அதிபதியாக செவ்வாய், நீண்ட தூர பிரயாணம், ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு, அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு, change of company, change of ப்ரொஃபஷனுக்கான possibilities உண்டு. பத்தாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. கவனமாக இருக்க வேண்டிய காலம். இந்த காலத்தில் கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். செல்வம் செல்வாமக்க அதிகரிக்கும். பதினொன்றாம் அதிபதியாக புதன் வர்றாரு. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள் பூர்த்தியாகும்.
நண்பர்களால் சகாயம் ஆதாயம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளால் நற்பலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்திலே ராகு. அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிறவர்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல குரு. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் மூலமாக தனவரவு பணவரவு உண்டு. நான்காம் இடத்துல சனி. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், ஸ்பெக்குலேஷன் நல்லாயிருக்கும், ரேஸ் லாட்ரி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. ஸ்போர்ட்ஸில் அவார்டு அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்காது. பார்ட்னர் லாபம் அடைவார் காலங்களில். சிறு தொழில் அல்லது சுயதொழில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக ஓரளவுக்கு வருமானங்கள் உண்டு. குறிப்பாக ப்ரொடக்ஷன் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகள் லாபகரமாக இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்ட துறைகள், ஷேர் மா commission agency, brokerage, contract, consultancy, real estate ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்துகிட்டு இருக்கும் இந்த மாதங்களில். இக்காலகட்டங்களில் உங்களுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல சூரியன் செவ்வாய் சஞ்சாரம். அரசாங்கத்தால் சகாயம் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு அன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆறாம் அதிபதி சனி நாளில் காலில் கால் பாதங்களில் அடி வயிற்றில் யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இக்காலங்களில் உண்டு. எச்சரிக்கையாக இருங்க. சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். மொத்தத்தில் இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். இக்காலங்களில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதோட திங்கக்கிழமை நான்வெஜ்ஜும் செவ்வாய்க்கிழமை நான்வெஜ்ஜு சாப்பிட்றதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. திங்கக்கிழமை அம்பாளுக்கும் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டு வர கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.